ரயில் பயணிகளுக்கு வணக்கம். தென்னக ரயில்வே சென்னை எக்மோர் முதல் வேளாங்கண்ணி வரை சிறப்பு ரயில்களை இயக்க உள்ளது. இந்த சிறப்பு ரயில்கள் வியாழக்கிழமைகளில் சென்னை எக்மோரில் இரவு 10:05 மணிக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணியை அடுத்த நாள் காலை 5:45 மணிக்கு அடையும். அதேபோல் வெள்ளிக்கிழமை மாலை 6:40 மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்பட்டு சென்னை எக்மோரை அடுத்த நாள் காலை 3:30 மணிக்கு அடையும். இந்த சிறப்பு ரயில்கள் 16/5/2024 முதல் 27/5/2024 வரை சென்னை எக்மோரிலிருந்தும், 17/5/2024 முதல் 28/5/2024 வரை வேளாங்கண்ணியிலிருந்தும் இயக்கப்படும். இந்த ரயில்கள் முழுமையான முன்பதிவு செய்யப்பட்ட ரயில்களாகும். சாதாரண முன்பதிவில்லாத பெட்டிகள் இந்த ரயில்களில் கிடையாது. இந்த ரயில்கள் விழுப்புரம், மயிலாடுதுறை ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்பட உள்ளது.